வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு 50 நாளுக்கான மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பார்ப்போம். அது எப்படியெல்லாம் வந்து பணம் சேமிக்கலாம், எந்த மாதிரி சேலரி உள்ளவங்கெல்லாம் அதை வந்து சேவ் பண்ண முடியும், அந்த மாதிரி மணி சேவ் பண்ணிவிட்டு நம்ம எந்த மாதிரி திங்ஸ் வந்து வாங்கலாம், எதுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து எப்படி பணம் சேமிக்கிறேன் அப்படின்றதுமே வந்து உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்றதுக்காக இந்த பாக்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே வந்துட்டு ரூபா நோட்டு வந்து சேவ் பண்ணுவேன். அப்பப்போ இதில் தான் வந்து வைப்பேன். அதாவது எக்ஸஸாக என்கிட்ட வந்து அமௌண்ட் இருக்குது, செலவு போக பேலன்ஸ் இருக்குன்றப்போ கண்டிப்பாக இந்த பாக்ஸில் வந்து வைப்பேன். ரொம்ப ரொம்ப எனக்கு ராசியான பாக்ஸு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதோட இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிலர் வந்து நான் வந்து மணி சேவ் பண்ணுறதை பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க, உண்டியல் வந்து சேவ் பண்ணுறீங்களா, அதாவது உண்டியலில் வந்து முன்ன மாதிரி மணி சேவ் பண்ணுறீங்களா, இல்லை எப்படி வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்ருக்கிறீங்க அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் வந்து உண்டியல் savings வந்து பண்ணலைங்க. அதை பற்றின டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து கொடுக்குறேன், எந்த மாதிரி வந்து உண்டியல் வச்சு சேவ் பண்ணுறேன் அப்படின்றது. இதில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து எக்ஸஸாக அமௌண்ட் இருக்குது. ஒரு செலவுக்கு வந்து நம்ம பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வர்றோம், அதுலேருந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு தெரியும் இல்லையா. இப்போ ஒரு 1000 ரூபாய் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து இவ்வளோ ரூபாய் தான் செலவாகும் அப்படின்றது மாதிரி கண்ட்ரோலாக இருந்துட்டு பேலன்ஸை வந்து இது உள்ளுக்கு தான் நான் வந்து எடுத்து வைப்பேன். எப்பயுமே இந்த மாதிரி தான் வைப்பேன். அதோட வந்து லக்கி நம்பர்னு சொல்லுவேன் பார்த்தீங்களா, அந்த ரூபா நோட்டு எல்லாமே வந்துட்டு இதில் தான் இருக்கும். சாமி கும்பிட்றதுக்கு வந்து வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரூபா நோட்டு அதுவுமே இதில் தான் வைப்பேன். ஸோ இது மாதிரியான அமௌண்ட் எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஒரு மாதம் 2 மாதம் வந்து கையில் வச்சுருப்பேன். அதுக்கான எந்த தேவையும் இல்லை, அதாவது செலவுகள் எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு நான் எனக்கான அக்கௌண்ட்டு சொல்லியிருக்கேன் இல்லை, நம்ம ஏடிஎம் கார்டு எதுவும் யூஸ் பண்ணாத அக்கௌண்ட் அதில் வந்து போட்டு வச்சுக்குவேன். ஸோ நான் இது மாதிரி தான் இப்போ வந்து மணி சேவ் பண்ணிகிட்ருக்கேன். உண்டியல் savings வந்து பண்ணுறேன், ஆனால் அது வந்து எது எதுக்கு அப்படின்றத வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து கொடுக்குறேன். இப்போ 50 நாளுக்கான மணி சேவிங் சேலஞ்ச் வந்து என்ன, எவ்வளோ ரூபாய் சேவ் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயில் வந்து இப்போ பார்க்கலாம். இந்த 50 நாள் மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்றது வந்து கண்டிப்பாக என்னால் ஒரு ரூபா கூட சேவ் பண்ணவே முடியலை அப்படின்றது மாதிரி சொல்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ ரூபாய் சம்பாதிச்சாலும் எல்லாத்துக்குமே வந்து அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இன்கம் இருக்கும். அந்த மாதிரி என்ன தான் நமக்கு வருமானம் இருந்தாலும் அதில் வந்து ஒரு ரூபா கூட சேவ் பண்ண முடியலை அப்படின்றது கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுடைய தவறு தான் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா யாராலையுமே வந்து சேவ் பண்ண முடியலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ப்ராப்பரான பட்ஜெட் இல்லாமல் இல்லை அதிக அளவில் கடனோடு இருக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் என்னால் ஒரு ரூபா கூட சேவ் பண்ண முடியலை அப்படின்றது மாதிரி சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து வரையறை பண்ணணும். நமக்கு என்ன இன்கம் வருது, என்ன செலவு இருக்குது, எவ்வளோ ரூபாய் கடன் இருக்குது, இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு சார்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். பண்ணினா மட்டும்தான் நம்மளால் ஓரளவுக்கு வந்து அந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக முடிச்சுட்டு நம்மளால் பணம் அப்படின்றத வந்து சேவ் பண்ண முடியும். இல்லை எனக்கு கடனும் இல்லை அப்படின்றவங்க வந்து என்னால் ஒரு ரூபா கூட சேவ் பண்ண முடியலை அப்படின்னா கட்டாயம் 100% நீங்கள் வந்து அனாவசியமான செலவுகள் நிறைய பண்ணுறீங்க அப்படின்றது தான் வந்து மீனிங்காக இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய செலவுகள் வந்து என்ன பண்ணுறோன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக பட்ஜெட் அப்படின்றது ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் முக்கியம். நம்மளுக்கு ஒரு 10,000 ரூபாய் இன்கமாக இருந்தாலும் அதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம செலவுகள் பண்ணுறோன்றத ஒரு ரூபா கூட மிஸ் பண்ணாமல் நம்ம வந்து எழுதணும். எழுதுகிறப்போ தான் மந்த்லி அந்த லாஸ்ட்டில் வந்து நம்ம டோட்டல் பண்ணி பார்த்துட்டு எது எதுக்கு என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றது மாதிரி ஒரு வரையறை பண்ணிவிட்டு அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நான் ஆல்ரெடி வந்து ஃபேமிலி பட்ஜெட் வந்து எப்படி போடுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா டீட்டெயில்டு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் அதுவுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கான ஃபேமிலி பட்ஜெட் வந்து எப்படி போடலான்றதை வந்து டிசைட் பண்ணுங்கள். அது கூடவே வந்து எனக்கு இது மாதிரி உட்காந்து எழுதுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம ஃபோன் ஆப் மூலமாகவே நம்மளுடைய ஃபேமிலி பட்ஜெட் வந்து போட முடியும். எப்படி செலவு பண்ணுறோம் அப்படின்ற எல்லாமே நோட் பண்ணி அதில் வந்து சார்ட் மாதிரி கொடுத்துரும். நம்ம என்னென்னத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இப்போ ஒரு காய்கறி வாங்குறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், ஒரு வெளியில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம்னா அது ஒரு சார்ட் மாதிரி நம்மளுக்கு காட்டுறப்போ பர்சன்டேஜ் கணக்கில் காட்டுறப்போ நமக்கு ஈஸியாக வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்போ இது மாதிரி ஒரு தேவையில்லாத செலவுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து என்னுடைய செலவுகள் வந்து நான் பண்ணியிருக்கேன்றதை வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதிலேருந்து வெளியில் வர முடியும். ஸோ அதுக்கான லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து டெய்லி, வீக்லி, மந்த்லி இந்த மாதிரி என்ன இன்கம் இருந்தாலும் இந்த 50 நாள் சேவிங் சேலஞ்ச் வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். அதுக்கேற்றது மாதிரியான அமௌண்ட் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ ஈஸியாக நம்ம வந்து ஒவ்வொரு சேவிங்ஸுமே பண்ணலாம் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். அதோட என்னால் முடியலை அப்படின்றது மாதிரி இனிமேல் எப்பயுமே சொல்லாதீங்க. நம்மளால் முடியும் அப்படின்றது மாதிரி ஒரு சின்ன ஒரு அடியாக வந்துட்டு நீங்கள் ஒரு 50 நாள் வந்து கண்ட்ரோலாக இருந்து எடுத்து வச்சு பாருங்கள். கட்டாயம் உங்கள் கையில் ஒரு நல்ல அமௌண்ட் வந்து இருக்கும். அதோட இந்த 50 நாள் savings அப்படின்றத பண்ணிவிட்டு நம்ம gold கூட வாங்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த savings வந்து பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டோட உங்களுடைய சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களால் முடியும். இப்போ 3 விதமான semippu வந்து பார்க்கலாம். இந்த 50 நாட்களில் வந்து 3 விதமான semippu பார்க்கலாம். இந்த 3 விதமான சேமிப்பில் உங்களுக்கு எது வந்து கரெக்டாக இருக்குன்றதை சூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் அது மாதிரி வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy thamizhachi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அது அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதோட நம்ம சேனலில் நிறைய money savings, gold savings, அதுக்கடுத்து வந்து ஃபேமிலி பட்ஜெட் பிளான், எந்த மாதிரி இன்கம்க்கு எப்படியெல்லாம் வந்து ஃபேமிலி பட்ஜெட் பிளான் வந்து போடலாம் அப்படின்றது மாதிரியான நிறைய வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதோட நிறைய பேர் வந்துட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்தீங்கன்னா இன்னும் வந்து நல்ல நல்ல வீடியோஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. இந்த 50 நாள் சேவிங் சேலஞ்சில் வந்து நம்ம டார்கெட் அமௌண்ட்டாக 5500 ரூபாய் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது மூலமாக நமக்கு ஒரு அமௌண்ட்டாகவும் சேவ் பண்ண முடியும். அதே சமயம் எனக்கு அமௌண்ட்டாக வேணாம், நான் gold எடுக்கணும் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அரை கிராம் வந்து gold எடுக்க முடியும். அது எப்படியெல்லாம் எடுக்கலாம் அப்படின்றத இனிமேல் பார்க்கலாம். இதுக்கு மொத்தமாக நாட்கள் பார்த்திங்கன்னா 50 நாட்கள் இருக்குது. வாரக்கணக்கில் வந்து 7 வாரம் இருக்குது, 1.5 மந்த் வந்து இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து நம்ம பிரிச்சுக்கிட்டு சேவ் பண்ண போகிறோம். இப்போ வார semippu அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு வாரத்துக்கும் அது சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ நம்ம செலவை பொறுத்து ஒரு 100 ரூபா அப்படின்றது மாதிரி எடுத்து வச்சிங்க அப்படின்றப்போ 7 வாரத்துக்கு 700 ரூபா வந்து சேவ் பண்ணிட முடியும். இது வந்து தனியாக வைங்க. எக்காரணத்தை முன்னிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி சேவ் பண்ணுற அமௌண்ட்டை வந்து வேறு எதுக்கும் எடுத்து செலவு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட சேவ் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் இந்த பணத்தை வந்து எந்த அளவுக்கு சேஃபாக வைக்கணும் அப்படின்றது மாதிரி டிசைட் பண்ணிவிடுங்க. அது ஒரு உண்டியலாக இருக்கலாம், இல்லை ஒரு பாக்ஸாக இருக்கலாம். இது மாதிரி போட்டுட்டு ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோட சேவ் பண்ணீங்க அப்படின்றப்போ கட்டாயம் நம்மளால் வந்து முடியும். ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க, நான் வந்து சேவ் பண்ணுறேன், ஆனால் என்னால் வந்து கான்ஃபிடென்ட்டாக பண்ண முடியலை, நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு தேவை இருக்குது அப்படின்றதுக்காக அந்த அமௌண்ட்டை எடுத்துட்றேன் அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்றப்போ கட்டாயம் வந்து பிளாஸ்டிக்கில் உங்களுக்கு மண் உண்டியல் வந்து அந்த அளவுக்கு எல்லா பக்கமும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது அதில் பணம் போடுறதுக்கும் பயமாக இருக்குது, அரிச்சிருமோ அப்படின்ட்டு பயமாக இருக்குன்றீங்க. அப்போ உங்களுக்கு குட்டியாக வந்துட்டு பிளாஸ்டிக்கில் கட் பண்ணி எடுக்கிறது மாதிரியான உண்டியல் கிடைக்கும். எந்த பக்கமும் ஓப்பன் பண்ண முடியாது. ஒன்ஸ் நம்ம வந்து பணம் போட்டுட்டு கட் பண்ணி தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் உண்டியல் வந்து ஒரு 50 நாளைக்கு மட்டும் சேவ் பண்ணுறது மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதிகபட்சம் ஒரு 20-30 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு அதில் வந்து போட ஆரம்பிங்க. உங்களுக்கு ஒரு 100 ரூபா தான் தேவை இருக்குது, அதாவது ஒரு அவசர தேவைக்கு 100 ரூபாய் எடுக்கணும், 200 ரூபாய் எடுக்கணும்னா இதை கட் பண்ணி எடுத்துட்டோன்னா இது வேஸ்ட் ஆகிடுமேன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவீங்க. அப்படின்றப்போ நீங்கள் வந்து அதை கட் பண்ணி எடுக்காமல் இருப்பீங்க, அது பாட்டுக்கு சேவ் ஆகிட்ருக்கும். ஸோ அது மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து மாத semippu அப்படின்றதுல ஒவ்வொரு மாதத்துக்கும் 500 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மந்த்து வந்து எடுத்து வைக்க போகிறோம். 2 மந்த்துன்றது வந்து ஒரு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு 15-20 நாட்கள் தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்றது மாதிரி நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு மந்த்துக்கு 500 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிங்கன்னா 1000 ரூபாய் வந்து 2 மந்த்துக்கு சேவ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக அந்த உண்டியலில் வந்து போட்டுகிட்டே வாங்க. அதுக்கடுத்து வந்து தின semippu வந்து பார்க்கலாம். இப்போ தின semippu அப்படின்றதுல வந்து 5500 ரூபாய் நம்ம டோட்டலாக சேவ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கோம் இந்த 50 நாட்களுக்கு. இதில் 1700 ரூபாய் போக, அதாவது வார semippu ப்ளஸ் மாத semippu சேர்த்து 1700 ரூபாய் போக பேலன்ஸ் வந்து 3800 ரூபாய். இந்த 3800 ரூபாய் வந்து எப்படி சேவ் பண்ணலாம் தின சேமிப்பா அப்படின்றத வந்து பார்க்கலாம். மொத்தமாக 41 நாட்கள் எழுதியிருக்கேன். ஏன்னா 50 நாட்களில் வந்து 7 வாரம்ன்றது 7 நாட்களாக வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து 2 மந்த்துன்றதை வந்து 2 நாளாக வந்து வச்சுக்கோங்க. அதாவது என்றைக்கு அந்த அமௌண்ட் எடுத்து போடுறீங்களோ அதை வந்து நாள் கணக்காக வச்சுட்டு அன்னைக்கு வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு தின semippu பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்கேன். அப்போ 50 நாட்களில் 9 நாள் போக மிச்சம் 41 நாட்கள் இருக்குது. இதில் ஒவ்வொரு நாளைக்கு 93 ரூபா அப்படின்றது மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் 50 நாளுக்குள்ளே 5500 ரூபா அப்படின்றத ஈஸியாக சேவ் பண்ணிட முடியும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து தின சம்பளம் தான் எங்களுக்கு, நாங்கள் எப்படி வந்து சேவ் பண்ணுறது அப்படின்றது மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்குமே வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு 110 ரூபா அப்படின்றது மாதிரி 50 நாட்களுக்கு எடுத்து வச்சிங்க அப்படின்றப்போ ஈஸியாக உங்களால் 5500 ரூபா வந்து சேவ் பண்ணிட முடியும். ஏன்னா தின semippu அப்படின்றப்ப, அதாவது தின வருமானம் உள்ளவங்களுக்கு வந்து இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு டெய்லி ஒரு சேலரி வந்து விட்டு இந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து உங்களுடைய செலவுகள் வந்து பார்க்கலாம். இது வந்து ரொம்ப அதிக நாட்களுக்கு வந்து நம்ம செய்ய போகிறதில்ல. ஜஸ்ட் ஒரு 50 நாள் அப்படின்றப்போ ஈஸியாக வந்து உங்களை நீங்களே வந்து ஒரு பரிசோதனை பண்ணிக்கிறது மாதிரி தான். நம்மளால் முடியுமா அப்படின்றது மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கட்டாயம் உங்களால் வந்து முடியும். அதுக்கடுத்து இன்னும் அதிகமாக சேவ் பண்ணதுக்கு நீங்களே ட்ரை பண்ணுவீங்க. அப்போ தின வருமானம் உள்ளவங்க வந்து ஒரு நாளைக்கு 110 ரூபான்ட்டு 50 நாட்களுக்கு எடுத்து வைக்கிறது மூலமாக 5500 ரூபாய் வந்து சேவ் பண்ண முடியும். அதே மாதிரி வார semippu, வார சம்பளம் அப்படின்றவங்க வந்து ஒவ்வொரு வாரத்துக்கும் 786 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 7 வாரங்களுக்கு எடுத்து வைக்கிறப்போ உங்களால் 5500 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ணிட முடியும். இந்த அமௌண்ட்டு வந்து 5500 தானே அப்படின்றது மாதிரி நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா semippu அப்படின்றது வந்து ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்ல இருந்து தான் பழக முடியும். என்னுடைய சேமிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜில் ஒரு 100 ரூபாய் சேவ் பண்ணாவே அவ்வளோ சந்தோஷப்படுவேன். ஏன்னா அந்த சேமிப்புன்றதை வந்து பழகிக்கிறோம் இல்லையா? அப்போ அதுக்கு அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு வந்து ஒரு ஆர்வம் வரும், இன்னும் அதிகமாக சேவ் பண்ணணும் அப்படின்றது மாதிரி. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம் மாதிரி நினச்சிக்கோங்க. ஒரு 50 நாள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களால் முடியும். அதுக்கடுத்து இன்னும் அதிகமாக வந்து சேவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கே வந்து ஒரு ஆர்வம் வந்துடும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம முயற்சியே பண்ணாமல் என்னால் முடியாது, எனக்கு ஒத்து வராது அப்படின்றது மாதிரி நினைக்காம என்னாலையும் முடியும் அப்படின்றது மாதிரி சேவ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்றப்போ கட்டாயம் ஒரு 50 நாளுக்குள்ளே 5500 ரூபாய் சேவ் பண்ணி அதில் வந்து உங்களுக்கு அமௌண்ட்டாக வச்சுக்கிறதுக்கு தான் இஷ்டம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து போட்டு வைக்கலாம். இல்லை எனக்கு அமௌண்ட்டாக வேணாம், gold வாங்கணும்னு ஆசை அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அரை கிராம் வந்து gold காயின் எடுத்து வைக்கிறது மூலமாக நம்ம ஒவ்வொரு 50 நாட்களுக்கு ஒரு டைமும் வந்து gold காயின் எடுத்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்றப்போ ஈஸியாக வந்து நம்மளால் நிறைய gold காயின் வந்து சேவ் பண்ண முடியும். அதை வந்து நம்ம கொடுத்துட்டு ஒரு தங்க நகையாக வந்து மாற்றிக்க முடியும். அது ஃபுல்லாக வந்து நம்ம கொடுத்துட்டு ஒரு தங்க நகையாக மாற்றிக்க முடியும். நான் என்னுடைய இதே வந்து எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். நான் நிறைய வந்துட்டு gold காயின் எடுப்பேன், சிட்டு போடுவேன். அதுக்கு சிட்டில் வந்து சேர்ந்தது பத்தலைனாக்கா இந்த gold காயினை கொடுத்துட்டு உருப்படியாக ஒரு நகையாக செஞ்சு வைக்கிறது. அது மாதிரி தான் பொதுவாக வந்து அடிக்கடி நகையை வந்து மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்றப்போ, அதாவது கொடுத்துட்டு கொடுத்துட்டு பழைய நகையை வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு எடுக்கிறப்போ நமக்கு தங்கமே சேராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் gold காயினாக எடுத்து வைக்கிறப்போ அதுக்கான வேஸ்டேஜும் கம்மி.
நம்ம கொடுத்துட்டு ஒரு பெரிய நகையாக எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக அது மாதிரி வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அதோட இந்த 50 நாள் சேவிங் சேலஞ்சில் வந்து ஆர்வமாக நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன் அப்படின்றது மாதிரி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.